வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
உன்னத பாட்டின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 12வது வசனம். அதிகாலையிலே திராட்சை தோட்டங்களுக்கு போவோம், திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும் மாதுளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்றும் பார்ப்போம். அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவர் மிகவும் நேசித்த மணவாட்டியாகிய சபைக்கும் உள்ள உறவை வெளிப்படுத்துகிற உன்னதமான புஸ்தகம்தான் இந்த உன்னத பாட்டு. இங்கே நேசருக்குரியவள் சொல்லுகிறாள், என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். நேசத்தின் உச்சிதம் என்று சொல்லும் போது ஃபைனஸ்ட் லவ். என்ன நேசத்துக்கும் நேசத்தின் உச்சிதத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன புரியும்படி சில காரியங்களை சொல்லுகிறேன். நாம் தேவனிடத்தில் நேசத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் மாத்திரமல்ல, அதையும் தாண்டி நேசத்தின் உச்சிதங்களை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், அவர் நம்மிடத்துல வெளிப்படுத்தின அன்பு அப்படிப்பட்டது. அதே போல நாமும் வெளிப்படுத்த வேண்டும். தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். எபேசு சபையினிடத்திலே 1000 நல்ல குணங்கள் இருந்தாலும் அவர் எதிர்பார்த்த அன்பு இல்லை என்றதும் அவரால் அதை தாங்க முடியாமல் அதை குறையாகவே சொன்னார். உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. தேவன் சபையினிடத்திலே தேவ பிள்ளைகளிடத்திலே எதிர்பார்க்கிற அந்த அன்பு நம்மில் வெளிப்படுவதாக இந்த வார்த்தை உங்கள் முன்வைத்து சொல்லுகிற நேசத்துக்கும் நேசத்தின் உச்சிதத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நேசிக்கிறவன் நேசத்துக்காக எதையாவது செய்வான். உச்சிதமான நேசத்தை கொடுக்க விரும்புகிறவன் எதையாவது அல்ல, அவருக்கு பிரியமானது இன்னது என்பதை அறிந்து செய்வான். நம்ம ஆண்டவருக்காக எதை வேணாலும் செய்யலாம் இல்ல? ஆனா நாம் செய்கிறதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமான்னு கேட்டா தெரியாது. சில காரியங்கள் கிடையாது. இயேசுவுக்காக பேதுரு கத்தி எடுத்தான். கர்த்தருக்கு அது பிரியமா இருந்ததா? இல்ல. எதையாவது செய்து நேசத்தை வெளிப்படுத்துவோம். ஆனால் உச்சிதமான நேசத்தை கொடுக்கிறவன் எதையாவது செய்ய மாட்டான், பிரியமானதை செய்வான்.
அது மாத்திரமல்ல, நேசிக்கிறவர்கள் நேசத்தின் அடையாளமாக எதையாவது வாங்கி கொடுப்பார்கள். நேசத்தை வெளிப்படுத்துவதின் அடையாளமாக எதையாவது வாங்கி கொடுப்பார்கள். உச்சிதமான நேசம் என்பது எதையாவது வாங்கி கொடுப்பதல்ல, தன்னையே கொடுப்பது. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எப்படி? தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி தன்னையே கொடுப்பதுதான் உச்சிதமான நேசம். என் நேசத்தில் உச்சிதங்களை உமக்கு தருவேன். நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நேசருக்காக இம்மைக்குரிய சில சந்தோஷங்களை இழப்பார்கள். நேசருக்காக இம்மைக்குரிய காரியங்களை இழக்கிறது நேச வெளிப்பாடு. உச்சிதமான நேசம் என்பது நேசருக்காக இழப்பதில் சந்தோஷம் அடைவது. நேசருக்காக இழப்பதில் சந்தோஷம் அடைவது. நேசம் நேசருக்காக சில சந்தோஷங்களை இழப்பது. சிலர் பார்த்தீங்களா, ஆண்டவருக்காக அதை விட்டேன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனா உச்சிதமான நேசம் என்பது ஆண்டவருக்காக விடுற காரியத்தை குறித்து சந்தோஷப்படுவது. இந்த காரியத்தை ஆண்டவருக்காக நான் விட்டேன், இந்த இம்மைக்குரிய சில காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத நான் ஆண்டவருக்காக விட்டேன், நேற்று வரை என்னை சந்தோஷப்படுத்தின சில காரியங்களை நான் ஆண்டவருக்காக விட்டேன் என்று சொல்லி அதிலே சந்தோஷம் அடைவது. நேசிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நேசத்தை பெற்றுக்கொண்டு வெளிப்படுத்தும். உச்சிதமான நேசம் என்பது என்ன தெரியுமா? முந்தி அன்பு கூறுவது, போட்டி போட்டு நேசிக்கிறது. உன்னத பாட்டின் புஸ்தகத்தை பார்த்தால் தெரியுமா, நேசர் அவளை குறித்து பேசுகிற காரியம் ஒரு புறம் ஓடிக்கொண்டிருக்கும், இங்கே நேசருக்குரியவள் நேசரை குறித்து பேசிக் கொண்டிருப்பார். போட்டி போட்டு நேசிப்பது. இன்னொரு காரியத்தை கூட சொல்லுகிறேன், நேசிக்கிறவர்கள் நேசரில் மகிழ்வார்கள். உச்சிதமான நேசத்தை கொடுக்கிறவர்கள் நேசரை தன்னில் மகிழ வைப்பார்கள். நாம் எல்லாம் அவரில் மகிழுகிறோம், அவரை நம்மில் மகிழ வைக்கிறோமா? உச்சிதமான நேசத்தை கொடுப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, உச்சிதமான நேசத்தை கொடுக்கிறவர்களா எங்களை மாற்று, எங்களை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.